வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக பரபரப்பாக நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு விஷயம் வெளியாகி இருக்கிறது. பாஜகவினுடைய கூட்டணி கட்சியின் வேட்பாளரின் மீது பல நூறு கணக்கான, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பாலியல் ரீதியிலான வீடியோக்களில் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கிற விஷயங்களும் அந்த வீடியோ வெளியாகி இன்றைக்கு நாட்டையே உலுக்கி இருக்கிறது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, அவருக்கும் சேர்த்து வாக்கு கேட்ட பிரதமர் மோடி அவர்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த விஷயங்கள் வெளியாகி இருப்பது என்பது நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜகவினுடைய அதாவது என்டிஏ கூட்டணியினுடைய அந்த வேட்பாளர், அது மட்டுமல்ல அவருடைய தாத்தா இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர், அவருடைய சித்தப்பா அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். இப்படிப்பட்ட ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸாக பல நூறு, இன்னும் சொல்ல போனால் ஆயிரக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விஷயம்தான் இன்றைக்கு நாட்டை உலுக்கக்கூடிய அந்த விவகாரம். இதுல பிரதமர் மோடி அவர்கள் இன்னமும் வாய் திறக்கவில்லை. நாரி சக்தி அப்படின்னு பேசக்கூடியவர்கள் அந்த குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட பாஜகவினுடைய எம்பி கேண்டிடேட், தற்போதைய எம்பி நாட்டை விட்டே ஓடிவிட்டார், அவர் Germany வரைக்கும் போயிட்டதாகவும் சில செய்திகள் இருக்கிறது. நாட்டை விட்டே அவர் ஓடக்கூடிய அளவுக்கு ஏன் விசாரணையை இங்கிருந்து பார்க்க வேண்டியதுன்னா, எலெக்ஷனுக்கு பிறகு இப்படி ஆகி அவர் நாட்டை விட்டே ஓடிட்டார், திரும்ப வர மாட்டாருன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க என்கிற பல விஷயங்கள் இதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கர்நாடகால பாஜகவோடு கூட்டணி அமைத்திருக்கக்கூடியது ஜேடிஎஸ், ஜனதாதள் செக்யூலர், மதச்சார்பற்ற ஜனதா தளம். அதனுடைய தலைவர் அப்படின்னு பார்த்தா திரு ஹெச் டி தேவகவுடா அவர்கள், முன்னாள் பிரதமராக இருந்தவர். அவருடைய மகன் குமாரசாமி இதற்கு முன்பாக கர்நாடகால முதலமைச்சராக இருந்தவர். அவர் எல்லாரும் கூடயும் மாற்றி மாற்றி கூட்டணி வைப்பாங்க, அப்புறம் ஆட்சியை கவிழ்ப்பாங்க, இங்கே போவாங்க, அப்புறம் நாங்கள் தனியாகவே கடவிரிக்கிறோம்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி. இப்போ சிக்கியிருப்பது யார் அப்படின்னா, ஹாசன் தொகுதியினுடைய, கர்நாடகாவின் ஹாசன் தொகுதியினுடைய எம்பியும் தேவகவுடாவினுடைய பேரனும் குமாரசாமியினுடைய சகோதரர் மகனுமான பிரஜ்வால் ரேவண்ணா அப்படிங்கிறவர் தான் சிக்கியிருக்கிறார். பிரஜ்வால் ரேவண்ணா, the news மினிட்ல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Prajwal Revanna leaves country as S C M order S I T probe into allegations அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் என்ன அப்படின்னா, பலவிதம் ஒரு பென்ட்ரைவ் ஒன்று, இது இது எப்படி டெவலப் ஆகுதுன்னு நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த பிரஜ்வால் ரேவண்ணாவின் மீது ஒரு கம்ப்ளைண்ட் வருகிறது. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது கடந்த சனிக்கிழமை ஒரு விஷயம் வந்து மாநிலத்தினுடைய மகளிர் ஆணைய தலைவராக இருக்கக்கூடிய நாகலட்சுமி சௌத்ரி அப்படிங்கிறவங்க முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஒரு பென் டிரைவ், அந்த பென் டிரைவில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்களோடு அவர்களுடைய ஆபாச வீடியோ அப்படிங்கிறது இருக்கிறது. இது எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட நபர், அதாவது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய, இப்போவும் எம்பி கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய பிரஜ்வால் ஹாசன் கட்டாயப்படுத்தி அவர்களை பாலியல் ரீதியிலாக துன்புறுத்தியிருக்கிறார். அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் அதை படமும் பிடித்து வைத்திருக்கிறார். இதை வச்சு மிரட்டப்பட்டார்களா என்னங்கிறதெல்லாம் நம்ம விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். இந்த கேப்பில் இது கசிய தொடங்குகிறது. டேப்ஸாக அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் பெரிய அளவுக்கு பரவ தொடங்குகிறது. ரொம்ப visuals of the influential politician sec abusing women and coercing them into having, இது வந்து பென்ட்ரைவ் மூலயமாகவும் சோஷியல் மீடியா மூலயமாகவும் பெரிய லெவலுக்கு பரவுது. பல பெண்கள் அது வந்து எண்ணிலடங்காத அப்படிங்கிற லெவலுக்கான விஷயங்கள் போயிட்டுருக்கு. அத்தனை பேரினுடைய பெண்களுடைய உயிர் இன்றைக்கு ஆபத்தில் இருக்கிறது. அவர்களுடைய அவர்களுடைய மரியாதை அப்படிங்கிறதும் அந்த கண்ணிய ரீதி குறைவாக அவர்கள் நடத்தப்பட்டிருக்கிறார்கள், இன்னமும் மிரட்டப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர்கள் எழுதுகிறார்கள். Voting for the seats that J D S is contesting concluded on April twenty six அப்படிங்கிறத பார்க்குறோம். இருபத்தாறாம் தேதியே எலெக்ஷன் அங்கே வந்து முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு தான் இது பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு வெடிக்க தொடங்குகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இவருக்கு பிரதமர் மோடி வந்து வாக்கு கேட்டுவிட்டும் சென்றிருக்கிறார் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. அப்போ இதுதான், அதாவது அதிகார ரீதியிலாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களை பாலியல் ரீதியிலாக அவர்களின் மீது தாக்குதல் தொடுப்பது. அது வந்து உளவியல் ரீதியாக இருக்கலாம், உடலியல் ரீதியாக ஃபிசிக்கலாக இருக்கலாம், வெர்பலாக இருக்கலாம், இமோஷ்னலாக இருக்கலாம், சைக்கலாஜிக்கலாக இருக்கலாம். இப்படி பல தரப்பில் பல டைமென்ஷன்ஸில் பெண்களின் மீது அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆதிக்கம் செலுத்துவது, அவர்களின் மீது வன்முறைக்கு உட்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம பல கட்டங்களில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் இந்த கொடுமையான ஒன்று தான் இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருப்பது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலரும் சில ஒப்பீடுகளை கொடுக்குறாங்க. நம்ம அது சரி தவறு என்பதை தாண்டி எல்லா விதமான வன்முறையும் மோசமானது தான். அது பெண்களின் மீது, குழந்தைகளின் மீது, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநர் சமூகத்தின் மீது, எல்ஜிபிடிக்யூ மக்களின் மீது எந்த வகையில் நீங்கள் பாலியல் ரீதியான வன்முறையினாலும் கொடுமையானது தான். இதில் அதிகார மையத்தில் இருக்கிறவர்கள் அப்படின்னும் போது இன்னும் கூடுதலாக அவங்க பல முறை விதத்தில் அவங்க ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது, பாதிக்கப்படுகிறவர்கள். ஏன்னா இப்போ சந்தேஷ் கல்லி அப்படிங்கிற ஒரு இன்சிடென்ட், அந்த ஹாரர் மிகப்பெரிய லெவலுக்கு இன்னைக்கு பேசுபொருளாக கோடி மீடியா வளைச்சு வளைச்சு பேசினாங்க. ஏன்னா மேற்கு வங்கத்தில் அது நடந்தது. சம்பந்தப்பட்டவர் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அதை விட முக்கியம் அவர் ஒரு இஸ்லாமியராக அவருடைய பெயர் இருந்தது. எனவே எடுத்துக்கொண்டு வளைச்சு வளைச்சு பேசினாங்க. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். பாஜகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய எம்பி வேட்பாளர் என்னும் பொழுது ஊடகங்கள் எங்க போச்சு அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கிறது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகங்கள் எங்கே போச்சு? இப்போ நம்ம பார்த்ததுல ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா The news minute பார்க்குறோம். இன்னொரு நியூஸ் நம்ம பார்ப்போம். ஸ்க்ராலில் ரிப்போர்ட் ஆயிருக்க piece, Karnataka forms S I T to probe obscene videos case allegedly involving J D S M P Prajwal Revanna அப்படிங்கிற அந்த பிக் அந்த நியூஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இண்டிபெண்டன்ட் மீடியாவாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அரசிடமிருந்து விளம்பரங்கள் எதையும் பெரிய லெ பெரிய லெவலில் விளம்பரங்களே வாங்காமல் என்கிற இடத்தில் இருக்கக்கூடியவர்களால் தான் இந்த மாதிரியான செய்திகளை சந்தேஷ்களையும் இவர்கள் ரிப்போர்ட் செய்திருக்கிறார்கள், இதையும் ரிப்போர்ட் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற இடத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ அப்படி பார்த்தாலும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இது குறித்து பேசாத பாதிக்கப்பட்ட விஷயத்தில் ஒருவேளை இவர் பாஜக கூட்டணி கட்சியாக இல்லாமல் ஒரு இஸ்லாமியராக இருந்து காங்கிரஸ் இந்தியா கூட்டணியுடைய எம்பியாக இருந்திருந்தால் இந்நேரம் வானத்துக்கும் பூமிக்கும் வளைச்சு வளைச்சு குதிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். தேசிய மகளிர் ஆணையம்னு ஒரு அமைப்பு இருக்கிறது, அது இந்தியாவில் தான் இருக்கிறது. அதனுடைய தலைவராக மரியாதைக்குரிய ரேகா சர்மா அவர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல. இங்கே நம்முடைய குஷ்பு சுந்தர் அவர்கள் இருக்கிறாங்க, அவங்க தேசிய மகளிர் ஆணையத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார்கள். அவர் இதில் இன்னமும் கருத்து எதுவும் தெரிவிச்சாங்களா? அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்தது? அப்படி இதற்கு ஏன் பதில் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள்? ஏன்னா கடந்த முறை பாண்டிச்சேரியில் அந்த ஒரு பெண் குழந்தை கிட்டத்தட்ட ஒன்பது வயசு பாப்பான்னு நினைக்கிறேன், அந்த பாப்பாவுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு பாலியல் ரீதியாக வன்முறை செய்யப்பட்டு கொல்லப்படுகிற போது குஷ்பு ஒரு விஷயம் சொன்னாங்க ஃபோனோவில் தொலைக்காட்சியில் கேட்கும்போது, இது குழந்தைகள் சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் ஆணையம் தான் இதில் வந்து சுவமோட்டோவாக நடவடிக்கை எடுக்கணும், நான் மகளிர் ஆணையம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ இவர்களெல்லாம் குழந்தைகள் கிடையாது, பதின்ம வயதை கடந்தவர்கள், லீகலாக அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்ஸாக கருதப்பட வேண்டியவர்கள். அப்போ அவங்களுக்கு கருத்து தெரிவிப்பதற்கு அவர்கள் வந்திருக்க வேண்டும், மகளிர் ஆணையம் களத்தில் இறங்கியிருக்க வேண்டும் என்கிற கேள்வி இப்போது நம் முன்னால் இருக்கிறது. ஸோ இது ஒரு சைடு. இப்போ அதாவது இதுக்குள்ள நீங்கள் அரசியல் பண்ணணுமா அப்படின்னா கூடாது. என்ன பிரச்சனை அப்படின்னா அரசியல் ரீதியிலாக அது வந்து நம்முடைய சமூகம் அல்லது இருக்கக்கூடிய சிஸ்டத்தினுடைய கோளாறு என்ன அப்படின்னா, அரசியல் ரீதியாக ஒரு பிரச்சனை வெடித்து கிளம்பும் போது அரசியலில் இருக்கக்கூடிய பெண்களிடமெல்லாம் கருத்து கேட்பது, அதாவது கருத்து நான் மீன் பண்றது எதிர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை, ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவர்களிடம் கருத்து கேட்டு அவர்களை நிர்பந்திப்பது அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு இதே மாதிரியான ஒரு விஷயம் வந்து திமுகவில் நடக்குதுன்னு வைங்க, கனிமொழி அவர்கள் ஏன் கருத்து சொல்லலை அப்படிங்கிற கொஸ்டின் ரைஸ் ஆகும். இதே மாதிரியான ஒரு விஷயம் ஒருவேளை அதிமுக நடந்திருக்கு அப்படின்னா இப்போ அதில் முகம் அறிந்தக்கூடிய அல்லது முன்னாள் அமைச்சர்களாக இருந்த பெண் அமைச்சர்கள் கோகுல இந்திரா அவர்களோ, அதே போல் வளர்மதி அவர்களோ, அல்லது அவங்களுடைய பேச்சாளர்களாக இன்னைக்கு காயத்ரி ரகுராம் இருக்கிறாங்க, அதே போல் கௌதமி இருக்கிறாங்க, இவங்க கிட்டலாம் போய் மைக்க போடுவாங்க. அதிமுகவுக்குள்ளேயே இப்படி நடந்துருச்சு, நீங்கள் பதில் சொல்லுங்க. பாஜக அப்படின்னா ஆப்வியஸாக இன்னைக்கு வானதி இருக்கிறார்கள், அதே போல் நமிதா அவர்கள்ட்ட கருத்து கேட்கலாம், தமிழிசை இருக்கிறாங்க, அலிஷா அப்துல்லா, இப்படி முகம் தெரிந்தவர்களாக இருக்கிற பாஜகவுக்குள்ளே எப்படி நடந்துருச்சுன்னு அவங்க கிட்ட கருத்து கேட்பது குஷ்பு அவர்கள் ஆப்வியஸா.
இப்போ இப்படி வந்து அப்போ அதே விஷயத்தை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆண்களிடம் கருத்து கேட்பதை விட பெண்கள்கிட்ட கேட்பது அப்படிங்கிறது அதுவே வந்து இந்த சிஸ்டத்தினுடைய அமைப்பு முறையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் இது கட்சி வேறுபாடை தாண்டி அரசியல் என்பதை தாண்டி எல்லா வகையிலும் இது விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் முன்னாள் பிரதமர் அவருடைய குடும்பத்திலிருந்து, முன்னாள் முதலமைச்சர் அவருடைய குடும்பத்திலிருந்து அப்படின்னும் போது இதே மாதிரியான ஒரு விஷயம் இதற்கு முன்பாக பாஜகவினுடைய முன்னாள் முதலமைச்சருக்கே வந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அது போக்சோ வழக்கு. பதினெட்டு வயது நிறைவடையாத ஒரு பெண், ஒரு பெண் குழந்தை வேற ஏதோ தொல்லைகள் இருக்குன்னு உதவி கேட்டு அவருடைய தாயோடு போகும் பொழுது பாஜகவினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் எடியூரப்பா அவர்கள் மீது அப்படி ஒரு வழக்கு வந்தது. ரொம்ப சமீபத்தில் தான் வந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதே போல பாஜகவினுடைய ஒரு எம்பி, அவர் உத்தரப்பிரதேசத்தில் நினைக்கிறேன், அவர் எம்பி, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இதே போல ஒரு யாரோ ஒருவரோட திருமணம் கடந்த ஒரு உறவு அல்லது அந்த மாதிரியான ஒரு ஆபாச வீடியோ வெளியாகுது. அப்படி வரும் பொழுது அதற்கு அதை நான் அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் எம்பி சீட்டு கொடுத்தேன் ஆனால் நான் நிற்க மாட்டேன், என்ன அரசியல் வாழ்க்கைக்கு எதிராக இந்த கரும்புள்ளியை துடைத்து விட்டு நான் குற்றமற்றவன் நிரூபித்து எலெக்ஷன் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கு முன்பாக கர்நாடகாவில் சட்டமன்றத்துக்குள்ளேயே சில எம்எல்ஏக்கள் ஆபாச படம் பார்த்து கேமரால மாட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். நம்ம தனிப்பட்ட முறையில் இங்கே எதையுமே பொதுமைப்படுத்தலை. ஆனால் இவர்களின் மீது கட்சி என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது, கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் கண்டிக்கிறார்களா, இந்த அரசு கட்சி என்பதையெல்லாம் தாண்டி ஆணையங்கள், மகளிர் ஆணையங்கள், அதை பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய ஆணையங்கள் இருக்காங்கல்ல, அவங்க டியூட்டி அவங்க ஒழுங்காக செய்கிறாங்களாங்கிற கேள்வியை இங்கே நம்ம ரைஸ் பண்ண வேண்டி இருக்கிறது. அதன் அடிப்படையில் நம்ம மகளிர் ஆணையத்தை நோக்கி வைக்கிறோம். இப்போ மாநில அரசு இதில் வேகமாக துரிதமாக செயல்பட்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கு நடுவில் அவர் நாட்டை விட்டே போயிட்டார் அப்படிங்கிற அந்த விஷயம் எங்கிருந்து கிளம்புது அப்படின்னா, என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்கன்னா, அவர் இங்கிருந்து ஆல்ரெடி இந்த வீடியோ ரிலீஸ் ஆன வேகத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவர் இங்கிருந்து நகர்ந்துட்டாரு அப்படிங்கிறதும் இந்தியாவுக்குள்ளே இப்போ இல்லை என்பதை தான் இன்று காலையிலிருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. அப்போ நாட்டை விட்டு போறார் அப்படின்னா ஆப்வியஸாக ஏர்போர்ட்ஸோ இல்லை மற்ற இடங்களோ பாஜக அரசினுடைய உதவி இல்லாமல் போயிருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் அதுக்குள்ள எதிர்கட்சிகள் கொண்டு வராங்க. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகிறது. இதே சமயத்தில் Prajwal Revanna தன்னுடைய லீகல் அட்வைசஸை வச்சு ஒரு கம்ப்ளைண்ட்டையும் ஃபைல் பண்ணியிருக்கிறார். இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா திட்டமிட்டு, அதாவது அது வந்து மார்ஃப் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டது, என்னுடைய இமேஜை பிம்பத்தை உடைப்பதற்காகவும் மக்களிடம் என்னை பற்றி அவதூறு பரப்புவதற்காகவும் இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ இதுக்கு நடுவில் தான் கர்நாடக அரசு உடனடியாக ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்திருக்கிறது. அதே போல் நான்கு பிரிவுகளில் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு பிரிவுகளிலும் இப்போ வழக்கு விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. இதில் கிளைம் என்ன அப்படின்னா, அனுமதி இல்லாமல் அவரே இதை வந்து வீடியோ எடுத்து வைத்திருந்திருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார்கள். ஸோ இதனுடைய பலரும் கூட கர்நாடகா போலீஸ் சீஃபுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கமிஷன் ஃபார் விமன் அவங்க கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதனுடைய நீட்சியாக இது வந்திருக்கிறது. எந்த வகையிலும் இது நம்ம பெண்கள் சார்ந்தது அப்படின்னும் போது விட முடியாது என்பது தான் இன்றைக்கு கர்நாடகாவில் இது ஒரு பெரும் புயலையே கிளப்பி இருக்கிறது. இந்த பிரஜ்வாலினுடைய வழக்கு ஹாசன் தொகுதியில் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், மக்கள் வாக்களித்து விட்டார்கள். ஆனாலும் கூட இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இதுக்கு முன்பாக கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக அடிபட்டது. பட் வீடியோ லீக் ஆயிருக்கிறது அப்படிங்கிறது இதுதான். இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இதற்கு மோடி பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு அரசியல் ரீதியாக மோடிக்கு ஒரு நெருக்கடியாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் இந்த வீடியோ வந்து பீக்குக்கு போய் சம்பந்தப்பட்டவர் நாட்டை விட்டே ஓடி போயிட்டார் அப்படிங்கிற நியூஸ் வரும்போது நம்முடைய மாண்புமிகு இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கர்நாடகாவில் பரப்புரையில் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஒரே நாளில் நாலு இடத்துல நம்முடைய பிரதமர் அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசி ரேலி போய் அப்படின்னு நாலு ப்ரோக்ராம் அட்டன் பண்றார் ஒரே நாளில். அப்போ நம்முடைய பிரதமர் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மூன்று கேள்விகளை பிரதமரை நோக்கி திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எழுப்பியிருக்கிறார். முதல் விஷயம், ஹாசன் வீடியோ பெர்பெட்ரேட்டருக்கு எதற்காக பிரதமர் பிரச்சாரம் செய்தார், இந்த சம்பந்தப்பட்ட பிரஜ்வாலுக்கு ஒன்று. ரெண்டாவது, bjp வாஷிங் மிஷின் ஜனார்தன ரெட்டிக்கு ஃபுல்லாக ஒர்க் பண்ணி முடிச்சு அவரை வெளுத்துருச்சா ரெண்டு. மூணாவது, கூடுதலாக ஏழைகள் ஐந்து கிலோ அரிசி பெறுவதற்கு மோடி ஏன் கர்நாடகாவினுடைய ஏழைகளை வஞ்சித்தார் என்கிற மூன்று கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். ஜும்லா டீட்டெயில்ஸ் அவர் டீட்டெயிலாக போட்டிருக்கிறாரு. இன்றைக்கு நாட்டை மட்டும், இது அந்த ஸ்டேட்டை மட்டும் இல்லை நாட்டை உலுக்கி இருக்கிறது பிரஜ்வால் ரேவண்ணாவினுடைய அந்த வீடியோ அப்படிங்கிறத பார்க்கிறோம். பல பெண்களை அவர் இதே போல செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது அவர்களுடைய சிலர் அவர்களுடைய உயிரையும் மாய்த்து கொள்ளக்கூடிய இடத்துக்கு போயிருக்கிறாங்க. வீடியோக்கள் வெளியான பிறகு பாதிக்கப்பட்ட சில பெண்கள் அப்படின்னும் போது ex M L A from Hassan has even written to his own party leadership stating that they shouldn't support this M P because of his uh, proclivities rather than prioritizing justice for the women. N D A has systematically suppressed the scandal till boiling அப்படிங்கிறத, அதாவது இந்த விஷயம் முன்கூட்டியே அரசல் புரசலாக வெளியில் வந்தாலும் கூட அவர் கூட்டணி கட்சிக்காரர் என்பதற்காக பாஜகவும் என்டிஏவும் அவருடைய கட்சியும் இதுல முழுக்க முழுக்க துணை போயிருக்கிறது. நீங்க மகிழா சம்மன் அப்படின்னும் நாரி சக்தி அப்படின்னும் வாய்க்கிழிய பேசக்கூடியவர் ஏன் இவரை சப்போர்ட் பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் எழுப்புகிறார். அப்ப இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இவர் யாரு, ஜனார்தன ரெட்டி, இதற்கு முன்பாக முப்பத்தையாயிரம் கோடி ஊழல்ல குற்றம் சாட்டப்பட்டவர். அவருக்கு எதிராக இருபது கிரிமினல் கேஸ் இருக்கு. இவர் சமீபத்தில் பாஜகவில் சேர்ந்தார். பாஜக என்கிற அந்த வாஷிங் மிஷின் அவரையும் வெண்மைப்படுத்தி தூய்மையானவராக மாற்றி இந்த நாட்டினுடைய தேசபக்தர் ஆகுச்சு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் தான் இதுக்கு முன்னாடி ஆபரேஷன் லோட்டஸ் அப்படின்னும் கர்நாடகாவில் பல நேரங்களில் இவங்க மூணு கட்சியும் ஓரளவுக்கு மோதிக்கிறதுனால எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கு பெரிய லெவலுக்கு பணம் செலவு பண்ணவர் அவர் தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். பெலாரி பகுதியில் அவரை தான் எல்லா சர்வாதிகாரமும் படைத்தவராக இருக்கிறார். அவர் இப்போ பாஜகவுக்குள்ளே வந்துட்ட பிறகு அவருடைய கரப்ஷன், ஊழல் வழக்குகள் முப்பத்தையாயிரம் கோடி இதெல்லாம் அடுத்து என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்போ உங்களுடைய இது இந்தியா முழுக்க ஊழலை ஒழிப்பது அப்படின்னா எப்படி ஊழல் கட்சிக்காரங்களாம் உங்க கட்சியில் சேர்த்தா இந்தியாவில் ஊழல் இருக்காது அப்படிங்கிற மாதிரியா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஆட்சி வீழ்த்தப்பட்டு கர்நாடகாவில் சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர்கள் வந்த பிறகு அவங்க அறிவிச்ச தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று அன்னபாகியா அப்படிங்கிற ஒரு திட்டம். இதன்படி ஏழை குடும்பங்களுக்கு மாதம் ஐந்து கிலோ அரிசி அப்படிங்கிறத விலை இல்லாமல் அரசு கொடுக்கும் அப்படின்னு அவர்கள் சொன்னாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்றாங்க, கர்நாடகா அரசு அரிசி முழுக்க முழுக்க அங்கேயே விலையில்லை, அவங்களே பாவம் வறட்சியில பாதிக்கப்பட்டு இப்போ வறட்சிக்கு நிவாரண நிதி கேட்டு முப்பத்தெட்டாயிரம் கோடி கேட்டு மூவாயிரம் கோடி இப்போ எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதுக்கு அடுத்த நாள் தான் மோடி கொடுத்தாரு. ஏன்னா இன்னொரு ஃபேஸ் ஓட்டு இருக்கு ஒரு பதினாலு சீட்டுக்கு, அதனால கொடுத்தாருங்கிறத பார்க்குறோம். அப்படின்றதுனால வெளி மாநிலங்களில் தான் வாங்கணும். வெளி மாநிலங்களில் தனித்தனி மாநிலங்களை வாங்குறதுக்கு பதிலாக இந்திய அரசோட ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இவங்க ப்ரொக்யூர் பண்ணி வைப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து இவங்க வாங்கிப்பாங்கன்னு. முதல் தவணையாக ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னும் போது முதல்ல எஃப்சி ஒத்துக்குது. அதற்கு பிறகு கர்நாடகாவுக்கு நாங்கள் கொடுக்க முடியாது என்று சொன்ன அந்த ஒப்புதலை, ஒப்பந்தத்தை மீறி ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா F C I's rice stock were twice the amount of rice it needs to hold as buffer. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தேவைக்கு அதிகமாக கூடுதலாக அரிசி இருந்தவங்க கூட விற்காமல் நிறுத்தி இருக்கிறது. இது மோடி அரசினுடைய ஒரு விஷயமாக பார்க்க இருக்கிறது. பிரைவேட் மார்க்கெட்டுக்கும் இதை விற்கிறதுல தெளிவாக பண்ணுறாங்க அப்படின்னும் போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஏழைகள் நீங்கள் கொடுக்குற அரிசியை தாண்டி மாநில அரசு ஒரு அஞ்சு கிலோ அரிசியை கூடுதலாக கொடுத்தா அதை கூடாதுன்னு உங்களுடைய கேவலமான அரசியலுக்காக நிறுத்திய நீங்கள் கர்நாடகாவிற்கு எதுக்கு போகிறீர்கள்? கர்நாடகாவிற்கு கன்னடர்களுக்கு இவ்வளவு விஷயங்களையும் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும், பதில் சொல்ல வேண்டும் என்று திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ரொம்ப காட்டமான ஒரு பதிவை இட்டிருக்கிறார். நமக்கு அஃப்கோர்ஸ் இவங்களுடைய அரசியல், அது bjp, காங்கிரஸ், ஜேடிஎஸ் என்பதை தாண்டி அரசியல் ரீதியாக பெரும் புள்ளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சம்பந்தப்படுகிற இது போன்ற வழக்குகளில் மிக பெரும்பாலும் அதில் சம்பந்தப்பட்ட ஆனால் பெரிய அளவுக்கு அதில் பங்கில்லாதவர்களை பலிகடா ஆக்கப்படுவது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப சமீபத்திய உதாரணம் நிர்மலா தேவின்னு அப்படி ஒரு பேராசிரியர் கடந்த காலத்தில் கைதானாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ச நிழல் ரேகை, சந்தேகத்தினுடைய நிழல் ரேகை அன்றைக்கு இருந்த ராஜ்பவன் அது வரைக்கும் போச்சு. ஆனால் அதனுடைய வழக்கெல்லாம் விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வர வேண்டும். தீர்ப்பு கொடுக்குற அன்னைக்கு அவங்க கோர்ட்டுக்கு வர முடியல, அதனால தீர்ப்பை தள்ளி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இப்படியான வழக்குகளில் நிர்மலா தேவி அதில் சம்மந்தப்பட்டிருக்கலாம், முழுக்க முழுக்க ஈடுபட்டிருக்கலாம். அது கோர்ட்டு ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா தண்டனையை கொடுக்கட்டும். ஆனால் நிர்மலா தேவி தான் அதனுடைய மூளையா அப்படிங்கிற கேள்வி எப்படி இருக்கிறதோ இப்படியாகத்தான் பெரும்பாலான விஷயங்கள், குறிப்பாக அரசியல் ரீதியிலாக இருக்கிறவர்கள் பெண்களின் மீது நிகழ்த்தக்கூடிய வன்முறை சார்ந்து ஆகக்கூடிய விஷயங்கள் அரசியல் அதிகாரமாகட்டும் அல்லது பணம் பற்ற படைத்தவர்கள், அதிகார மையங்களில் இருக்கிறவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் என எல்லோரும் செலுத்தக்கூடியதை இருவேறு நிலைப்பாடுகளிலிருந்து சட்டம் பார்க்கிறதோ என்கிற கேள்வி நம்மும் பதிலளிப்பதற்கு இல்லாமல் அப்படியே நிற்கிறது. தனிப்பட்ட முறையில் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்களுக்கான ஒழுகலாறுகள் அப்படிங்கிறது பிரதானமானது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி நிறைவு செய்யலாம். அடுத்தடுத்த நிலைகள் என்னோட டெவலப்மெண்ட்ஸை பேசுவோம். நன்றி, வணக்கம்.